ஆண்டாளை மணம் புரிவதற்காக பக்கத்து திவ்ய தேசத்து எம்பெருமான்கள்லாம் வருவா.
ஓ!
திருத்தங்காலப்பன் ஒருவர், அப்புறம் திருமாலிருஞ்சோலை அழகர் ஒருவர். இப்ப திருமாலிருஞ்சோலையிலேருந்து வருதில்ல, அங்க பக்கத்துல செண்பகத்தோப்புலேருந்து வர்றார்.
ம். ம்.
அப்புறம் திருவண்ணாமலை, அங்க ஒரு திருவண்ணாமலை ஸ்ரீனிவாசன் சன்னதி இருக்கு, அந்த பெருமாள்லாம் வருவார்.
ஆமா, ஆமா. இருக்கு. ம்.
அது ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
5ஆம் நாள் நினைக்கிறேன் நான் அந்த உற்சவம் ரொம்ப அற்புதமா இருக்கும்.
ம்.
எப்படின்னா, அதாவது ஒவ்வொருத்தரா ஆண்டாளுக்கு மாலையிட வருவா, சுயம்பரம் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
புரியுறது, புரியுறது. ம்.
டிசப்பாயின்மெண்ட் தானே, ஆண்டாளை தாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், தாங்க கல்யாணம் பண்ணிக்கலான்னு அந்த மாதிரி ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும் அவளுக்கு.
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
இவோ அரங்கனுக்கே மாலை இட்டாள் இல்லையா? இருந்தாலும் ஏதாவது ஒரு ஹோப் இருக்குமா
ம், ம், ம்.
இல்லையா?
ம், ம், ம்.
இருந்தாலும் ஏதாவது ஒரு ஹோப் இருக்குமான்னு சில பேருக்கு அந்த லாஸ்ட் மினிட் ஹோப்புக்கோசரம் வெயிட் பண்ணுவாள்ல, அந்த மாதிரி மீதி பேர்லாம் கிளம்பிடுவா.
ம். ட்ரை பண்ணுவாங்க. ம். ம்.
இதை சுவாமி மணவாள மாமுனிகள் ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகத்தினால காமிக்கிறார்.
ம்.
மீதி பேர்லாம் கிளம்பிடுவா, இந்த திருத்தங்கல் அப்பன் மட்டும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏதாவது ஒரு ஆஃபர் கிடைக்குமா, கேப் கிடைக்குமா, நாம மறுபடியும் ஆண்டாளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஸ்லாட் கிடைக்குமான்னு தயங்கி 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 போவார்.
ம். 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 ம், ம். ம்.